நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு தள்ளுபடி என்ற சூப்பரான ஜாக்பாட் தகவல் வெளியாகியுள்ளது உள்ளது சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் இந்தியாவின் மிக பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி அவ்வப்போது மக்களுக்கு பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வழங்கி வருகிறது அந்த வகையில் கனரா வங்கி தற்பொழுது செயல்முறை கட்டணம் ஆவணப்படுத்துதலுக்கான கட்டணம் மற்றும் மறைமுக கட்டணங்கள் தள்ளுபடி என்ற அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது அதாவது கனரா வங்கி பொதுமக்களுக்கு பல்வேறு வகை கடன்களை வழங்கி வருகிறது தற்பொழுது எட்டு புள்ளி நான்கு சதவிகித வட்டியில் வீட்டுக் கடனை வழங்குகிறது அதாவது எழுபது பைசா வட்டி முதல் வீட்டுக் கடனை வழங்குகிறது இந்த கடனுக்கான செயல்முறை கட்டணம் ஆவணப்படுத்துதலுக்கான கட்டணம் மற்றும் மறைமுக கட்டணங்கள் தள்ளுபடி என்ற அறிவிப்பினையும் வெளியிட்டுள்ளது கனரா பேங்க் அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்ட வெளியிட்டிருக்காங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா இனி கனரா பேங்க்ல வந்துட்டு வீட்டு கடன் வாங்குறப்போ வீட்டு கடன் வந்து எட்டு புள்ளி நான்கு சதவிகித வட்டி விகிதத்துல கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படி வாங்கும் பொழுது அந்த வீட்டு கடன்களுக்கான செயல்முறை கட்டணம் ஆவணப்படுத்துதலுக்கான கட்டணம் மற்றும் மறைமுக கட்டணங்கள் இதெல்லாமே தள்ளுபடின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க சோ உங்களுக்கு இப்ப கடன் வாங்கணும்னு நினைச்சிங்கன்னா அண்ட் கனரா பேங்க்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பரோ மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்துருங்க